ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனம். Second Timothy chapter one verse ten.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
சுவிசேஷத்தினாலே ஒரு விஷயத்தை அவர் வெளியரங்கமாக்கி விட்டார். எந்த விஷயத்தை? ஜீவனையும் அழியாமையையும். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் பிரதர்? அப்படிதானே கேள்வி கேட்கணும் எப்பயுமே வாசிக்கும் போது. ஜீவனையும் அழியாமையையும் அப்படின்ட்டு ஓடிடக்கூடாது. ஜீவனையும் அழியாமையையும் தேவன் எனக்கு என்ன செய்தார்? சுவிசேஷத்தினாலே கொண்டு வந்திருக்கிறார், வெளியரங்கமாக்கினார். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஜீவன், அழியாமை. ஓகே, எங்க அங்கிள் என்ன பண்ணிட்டாரு, வயதாகி ஒரு நாள் பைக்கில் போகும்போது கீழே விழுந்துட்டார். தலையில் நல்லா அடிபட்டுருச்சு. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சாங்க, ஆப்ரேஷன் பண்ணாங்க. பிழைச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அவங்க எப்பயுமே அப்படி தானே சொல்லுவாங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வாய்ப்பு இல்லை, அவர் கோமா மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் இருதயம் துடிக்கிறதே அவருடைய முகத்தில் ஒரு மாஸ்க் மாட்டி ஆக்சிஜன்லாம் கொடுத்து வென்டிலேட்டரில் என்ன பண்ணுறாங்க, செயற்கையாக அந்த சுவாசம். ஆக மொத்தத்தில் உயிர் இருக்கு. டாக்டர் பார்த்தாரு, ஒரு வாரம் கழிச்சு இனி எடுத்துடலாம் எல்லாத்தையும், இப்படியே தான் இருப்பாங்க. ஆக அந்த லைஃப் சப்போர்ட் என்ன செஞ்சிடலாம், எடுத்துடலாம்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இதை வச்சிருந்தா அவருக்கு உயிர் இருக்கும், ஆனால் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இருதயம் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், துடிச்சுக்கிட்டே இருக்கும், அழியாமல் இருப்பார். ஆனால் என்ன இல்லைங்க, நோ லைஃப். இந்த இடத்துல ஜீவன் அப்படிங்கிறதுக்கு சரியான மொழிபெயர்ப்பு வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சில மொழிபெயர்ப்புகளை லைஃப்னு போட்டிருக்கும், சில தமிழ் அந்த எளிய மொழிபெயர்ப்புல பார்த்தீங்கன்னா வாழ்க்கைன்னு போட்டிருக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அழியாமை என்பது வேறு, வாழ்க்கை என்பது வேறு. அப்படியே வென்டிலேட்டர் எடுக்காமையே வச்சிருந்தா ஏன் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஏன் ஆறு மாசம் கூட அங்க என்ன இருக்கும், அந்த உடல் அழியாம இருக்கும். ஆனா நோ யூஸ் அட் ஆல். வாழ்க்கை தேவை, லைஃப். வாழ்க்கை என்பது என்ன? வெறும் உயிர் வாழ்வதல்ல. அங்க உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, உயிர் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அதல்ல லைஃப். லைஃப் என்பது நாம் பேசுவது, செயல்படுவது, நம்மளுடைய எண்ணங்கள், நாம என்ன செஞ்சோம், என்னால என்ன பிரயோஜனம், நான் எப்படி வாழ்ந்தேன், எதற்காக வாழ்ந்தேன், இதையெல்லாம் உள்ளடக்கியதற்கு பெயர் தான் லைஃப், வாழ்க்கை. உயிர் வாழ்ந்ததற்கு பெயர் வாழ்க்கை அல்ல. அப்படி பார்த்தா மிருகங்களும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மிருகங்கள்னால என்ன? ஒன்றும் இல்லை. அவைகள் எதற்காக படைக்கப்பட்டவைகள் அதை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே போய் சேர்ந்துருதுங்க. தேவன் சுவிசேஷத்தினால ரெண்டு விஷயத்தை கொண்டு வர, அழியாமை, அதை மட்டும் அல்ல, எதையும் சேர்த்து கொண்டு வருகிறார். உங்க லைஃபையும் மாத்துறாரு. அது தினத்தந்தியா தினமலரான்னு தெரியல. நான் ஒரு பேக்கரியில் உட்காந்து அந்த பேப்பரை வாசித்து கொண்டிருந்தேன்.
அதில் பார்த்தீங்கன்னா இது உங்கள் இடம் அப்படின்னு ஒரு இது போட்டிருக்கு. அதில் ஒருத்தர் கவிதை மாதிரி ஏதோ எழுதியிருக்கிறார். அது கதையா கவிதையான்னு தெரியல. என்ன எழுதியிருக்கிறாருன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார். வாழ்க்கை, இந்த உயிர், இதை பற்றி தான் அவர் கவிதை எழுதுகிறார். இப்படி கவிதை எழுதும் பொழுது, நான் என்னுடைய மனைவியோடு வாழ்ந்த வாழ்க்கை, இப்போ மனைவி இறந்துருச்சு, இப்போ உயிரில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத உலக பிரகாரமாக ஒரு நபர் எழுதுகிறார். நான் உயிருள்ள ஒரு வாழ்க்கையை இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன், வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்போ உயிரில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அதற்கு ஒரு இது கொடுக்கிறார். ஆக மொத்தத்தில் அவருடைய வாழ்க்கையில உயிரும் இருக்கு, வாழ்க்கையும் இருக்கு, ஆனால் ஏதோ ஒன்று இல்லை, சம்திங் is missing. இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தில் அப்படித்தான் இருக்கு. கிறிஸ்தவர்கள் வெறும் உயிர் வாழுகிறவர்கள் அல்ல, அவர்கள் வாழ்க்கையையே வாழுகிறவர்கள். என்ன வாழ்க்கை அப்படின்னா, தேவனுடைய வாழ்க்கையை இவர்கள் வாழுகிறவர்கள். தேவனுக்கு வாழ்க்கை இருக்கிறதா? என்ன சொல்றீங்க? எஸ், அவருக்கு என்ன இருக்கிறது? ஒரு வாழ்க்கை இருக்கிறது. தேவனுக்கு உயிர் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறதை விட தேவனுக்கு என்ன இருக்கிறது? He has a life. அந்த வாழ்க்கையை குறித்து தான் யோவான் எழுதுகிறார். அவருக்குள் வாழ்க்கை இருந்தது. அந்த வாழ்க்கை அநேகருக்கு என்னவா இருந்தது? ஒளியாய் இருந்தது. இது வெறும் உயிரை குறித்து பேசல, it's life. இது குவாலிட்டி ஆஃப் லைஃப், ஒரு தகுதியான வாழ்க்கை. நான் என் ஆடுகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய ஆடுகளுக்கு ஒரு வாழ்க்கையை தர வந்தேன், அது பரிபூரணமான ஒரு வாழ்க்கையாய் இருக்க விரும்புகிறேன். That's a perfect life. நீங்கள் நானும் வாழுகிறதற்கு பெயர் வாழ்க்கையா? அநேகருடைய வாழ்க்கை அடிமைத்தன வாழ்க்கை, மது போதையின் வாழ்க்கை, பயத்தின் வாழ்க்கை, வெட்கத்தின் வாழ்க்கை, இப்படி எத்தனையோ வகையான வாழ்க்கையை தங்கள் வாழ்க்கையில வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். What type of life, எந்த மாதிரியான லைஃப்பை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷத்தினாலே அவர் நமக்கு அழியாமையை மட்டுமல்ல, ஒரு அற்புதமான வாழ்க்கை என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார்.